இலங்கை அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயகே மற்றும் சஜித் பிரேமதாசா இடையே கடும் போட்டி நிலவி வரக்கூடிய நிலையில் இலங்கை அதிபர் தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் இரண்டாம் விருப்ப வாக்கு எண்ணிக்கை தற்போது தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கிஷாந்தன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கிஷாந்தன், தற்போது இரண்டு பேரும் எத்தனை சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள், யார் முன்னிலை வகிப்பது, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக விருப்பு வாக்குகளை எண்ணும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் வாக்கினை பெறவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கமைய இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையின் ஊடாக புதிய ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கு தற்போது விருப்பு வாக்குகளை விருப்பு வாக்கு எண்ணிக்கையை வாக்கு எண்ணிக்கையை பணிகள் ஆரம்பிக்கப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் அதன்படி அனுர தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாற்பது சதவீதமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச முப்பத்தி மூன்று சதவீதமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஆகவே இவர்கள் இருவருமே இந்த போட்டியில் இருக்கிறாங்க. இந்த இவங்க இருவரையும் தவிர அனைத்து ஏனைய அனைத்து போட்டியாளர்களும் போட்டியிலிருந்து, அதாவது வேட்பாளர் போட்டியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள் என அவர் தெரிவித்திருக்கிறார். வெற்றியாளரை தீர்மானிக்க விருப்ப வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு ஆரம்பி எண்ணிக்கையை வாக்குகள் எண்ணப்படுவதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி கிஷாந்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.